ஒரு வார்த்தை, ஒரு நாமம் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. இது வெறும் பக்தி அல்ல, இது உங்கள் உள்ளத்துக்குள் பிரகாசத்தை ஊட்டும் ஒரு ஒளி. இன்றைக்கு நாம் காணப்போகும் மந்திரம் அதிக சக்தியுள்ள கிருஷ்ண மந்திரம். சொல்லும் ஒவ்வொரு முறையும் உங்கள் ஆன்மா உணரும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் குருவும் கடவுளும் நட்பும் ஆனந்தமும் அவருடைய திருநாமம் ஒரு மந்திரமாக மாற்றப்பட்டு 1000 ஆண்டுகளாக கோடிக்கணக்கான உயிருக்கு அழிவில்லாத நிம்மதி கொடுத்திருக்கிறது. தர்மத்திற்காக போராடியவர், பாசத்தை அழகாக புரிந்தவர், நிறைய வீணான உறவுகளை விட்டுவிட்டு உண்மையான உறவை உயிராக்கியவர் இதுவரை உலகில். ஸ்ரீ கிருஷ்ணர் யார்? ஸ்ரீ கிருஷ்ண பகவான் விஷ்ணுவின் 8வது அவதாரம். ஆனால் கதை மட்டும் அல்ல, அவர் ஒரு சித்தாந்தம், அது ஒரு தத்துவம். அவரது நாமம், அவரது நட்பு, அவரது பசுமை, இதையெல்லாம் நாம ஜபம் பண்ணும்போது உணர முடியும். மந்திரத்தின் முழு விளக்கம். இந்த மந்திரம் வெறும் வார்த்தையிலின் கூட்டுக்கழிப்பு இல்லை, இது ஒரு மன அழுத்தம் நீங்கும் மருந்து, ஒரு தியான நதி, ஒரு ஆன்மீக கதவு. இதில் 3 நிலைகள். ஓம் பிரபஞ்சத்தின் ஆரம்ப ஒளி. நமோ பவ இறைவனுக்கு பணிவுடன் வணக்கம். வாசுதேவாய வாசுதேவன் என்ற பெயரில் ஆனந்தம் பெறுவது. இந்த மந்திரம் 18 புராணங்களிலும் பகவத்கீதை தத்துவத்திலும் விஷ்ணு சாஸ்திரநாமத்திலும் வந்துள்ளது. இதுவே காரணம், இதை சொல்லும் நபர் உயிரோடு இருக்கிறவர்களுக்கே இல்லை, இறந்த பின் போன ஆன்மாக்களுக்கு கூட நன்மை தரும்.